ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, லாபம் சம்பாதிப்பது எப்படி வீட்டு இல்லத்தரசிகள் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. பட் வந்து அது உண்மையா இல்லையான்றது வந்து நான் இப்போ சொல்கிறேன். நானும் அதே மாதிரி வீட்டிலேருந்து ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் நான் பண்ணியிருந்தேன். நிறைய விஷயம்னு சொல்ல முடியாது, ஒரு 2-3 விஷயம் நான் பண்ணியிருந்தேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து 2 வயசு பொண்ணு இருக்குது. அப்போது 1.5 வயசு 2 வயசு இருக்கும் சம்திங் பாப்பாவுக்கு. அப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் மாவு பிஸ்னஸ் தான் பண்ணியிருந்தேன். வீட்லேயே சின்ன கிரைண்டர் இருக்கும், நமக்கு மேரேஜுக்கு கொடுத்த கிரைண்டர் இருக்கும் இல்லையா, அதை வச்சு நான் வந்து ஒரு 2 கிலோ 3 கிலோ வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணணும்னு சொல்லி ட்ரை பண்ணேன். அதே மாதிரி வந்து ஒரு 20 கவர் அந்த மாதிரி வந்துச்சு. ஒரு பேக்கெட் 25 ரூபான்னு சொல்லி நான் வந்து வீட்டிலேயே வந்து பண்ணியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா, வீட்டுக்கு நாங்கள் இருக்கிறது வந்து குவார்ட்டர்ஸ் மாதிரி. எங்கள் பிளாக்ல வந்து 95 வீடு இருக்குது. அந்த மாதிரி 12 பிளாக் இருக்குது மொத்தம் இங்கே. நாங்கள் வந்து சேல் பண்ணுவோம். அது மாதிரி ஏதாவது ஒரு பண்ணணும், ஏதாவது ஒரு வாழ்க்கையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி ஒரு பிஸ்னஸ் மாதிரி டெவலப் பண்ணலான்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் ட்ரை பண்ணோம் நாங்கள். அதில் வந்து இந்த மாவு பிஸ்னஸும் ஒன்று தான். ட்ரை பண்ணி மாவு பிஸ்னஸ் மாதிரி பண்ணுவோன்னு சொல்லி பண்ணேன். இங்கே உள்ளே போட்டால் நம்ம யாருக்குமே தெரியாது இல்லையா, அதனால வந்து வெளியே ஸ்ட்ரீட் ரோட்டில் வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை மாதிரி ரெடி பண்ணி போட்டோம். அப்பவும் அது வந்து சரியாக போகலை. ஏன்னா நிறைய பேர் அதை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து நிறைய பீப்புள்ஸ் அதிகமாக இருக்காங்க. ஆனால் நிறைய பேர் வீட்லேயும் சரி வெளியவும் சரி நிறைய வந்து அதை சேல் பண்ணுறாங்க மாவு பிஸ்னஸ். அதனால் நம்ம பண்ணது வந்து ட்ரிக்கு வந்து ஒர்க் ஆகலை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு நாள் வந்து நான் வெளியே போட்டிருந்தேன். அது வந்து சரியாக வரல. அதுக்கப்புறமா என்ன பண்ணேன்னா, வீட்லேயே வீட்டு கீழே வச்சு போடுவோம், பிளாக் கீழே போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெடி பண்ணேன். அதே மாதிரி ஒரு 10 பாக்கெட்டு. அப்பயும் வந்து ஒருத்தர் 2 பேர் தான் வாங்கினாங்க. அப்போ நிறைய பேர் வாங்கலை. சரி ஓகேன்னு சொல்லிட்டு பாப்பாவும் வந்து எனக்கு நிறைய ஒத்துழைப்பு கொடுக்கல. வீட்டில் இருக்க கிரைண்டரை வச்சு நான் பண்ணேன். அந்த அளவுக்கு வந்து என்னால் அதில் பண்ண முடியல. சேல் ஆகாத போது நம்ம என்ன பண்ண முடியும்? 1000 கஷ்டம் இருந்தாலும் நம்ம அதை தாண்டி வந்து நம்ம அந்த மாவை அரைச்சி கொண்டு போய் சேல் பண்ணணும்னு பார்க்கும்போது ஆனால் சேல் ஆகலை. அதுக்கேற்ற மாதிரி நிறைய பேர் வாங்கினா தான் நம்ம வந்து சேல்ஸ் பண்ண முடியும் இல்லையா, அதுதான் உண்மை. அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணேன்னா, இது பிளாக்காக வீடு வீடாக போய் சேல் பண்ண ஆரம்பித்தேன். அந்த மாவு பாக்கெட் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஒரு டைம் சாரிக்கா கூட்டிகிட்டு போக ஒரு டைம் வந்து ஒரு 2 டைம் போயிருக்கேன். அந்த மாதிரி நான் 2 டைம் போயிருக்கும் போது பாப்பா வந்து வாட்டி தூங்க வச்சுட்டு நான் மாவு பாக்கெட் கட்டப்பையில் போட்டு எடுத்துகிட்டு போயிருக்கேன். ஒரு வாட்டி வந்து கூடவே கூப்பிட்டு போன ரொம்ப அமக்கலா பண்ணிட்டா அவள். அப்போ கீழே அந்த ஒவ்வொரு பிளாக் கீழே ஒவ்வொரு வாட்ச்மேன் இருந்தாங்க முதல்ல. அந்த வாட்ச்மேன் சொன்னாங்க, இந்த மாதிரி நீங்கள் கொண்டு வந்து போடுறீங்க, நம்ம பிளாக் கீழே சேல் பண்ணுறவங்களாம் என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி வந்து அவங்க பிஸ்னஸ் வந்து நம்ம இது பண்ணுற மாதிரி இருக்குல்ல அப்படின்னு சொன்னோன்னா சரி ஓகே அப்படின்ட்டு நானும் அதுக்கு அடுத்த வாட்டி வந்து நம்ம பிளாக் கீழே போட்டு அப்போ போகல. சரின்னு சொல்லிட்டு நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். என்னால் பாப்பா வச்சுட்டு அந்த மாவை அரைச்சி திரும்ப அதை இது பண்ண முடியல. ஏன்னா எனக்கு சிசரின் பண்ணியிருந்தாலும் ரொம்ப வந்து உடம்பு வந்து ரொம்ப ப்ராப்ளமாகவே இருந்துச்சு. நான் எதுவுமே அதுக்கப்புறம் விட்டுட்டேன். ஒரு 5 மந்த் அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நம்ம வீடு, எங்கள் வீடு வந்து வண்ணாரப்பேட்டை தான். அதனால அங்கேருந்து வந்து துணி எடுத்துகிட்டு வந்து நைட்டி அந்த மாதிரி ஜாக்கெட் பிட் அந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன் நான். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணேன்னா, டைலரிங் போயிருந்தேன். டைலரிங் கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தேன். டைலரிங் கற்று வீட்டிலேருந்து ஒரு ஜாக்கெட் தைச்சா கூட வந்து இப்போ வந்து நிறைய வந்து ஏர்ன் பண்ண முடியும். அதை பேஸ் பண்ணி நம்ம போவோம்னு சொல்லிட்டு நான் போனது தான். அங்கேயே வந்து 1 வீக் வந்து பாப்பாவை வச்சுட்டு என்னால் வந்து சமாளிக்க முடியல. அவங்களும் சொன்னாங்க, பாப்பாவெல்லாம் கூட்டிகிட்டு கிளாஸ்க்கு வரக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. பாப்பா வீட்டில் விடுறதுக்கு ஆள் கிடையாது. எங்கள் ஹஸ்பண்டும் வேலைக்கு போயிட்டாங்க. நானும் பாப்பா மட்டும் தான் வீட்டில் இருக்கோம். நான் அவளை இல்லாமல் எப்படி நான் வர முடியும், அவளை எங்கே விட்டுற முடியும், 2 வயசும் ஆகுது குழந்தைக்கு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு அந்த சிஸ்டர் சொன்னாங்க, பாப்பா கொஞ்சம் வளர்ந்ததுக்கு அப்புறம் ட்ரை பண்ணிக்கோமா அப்படின்னாங்க. அந்த 1 வீக்கும் நான் கூட்டிகிட்டு போகும்போது, இல்லை இன்னைக்கு அவங்க வருவாங்க பார்த்துப்பாங்க, இன்னைக்கு அவங்க வரல அப்படின்னு ஒவ்வொரு இதுவாக சொல்லிட்டு இருந்தேன். கடைசியில் வந்து அவங்க அந்த மாதிரி சொல்லிட்டாங்க, குழந்தைய கூட்டு வரக்கூடாதுன்னா சரி வேண்டாம். ஆனால் அதுலேயும் வந்து நான் வந்து மிஷின் தைக்கிறதுக்கு அந்த ஊக்கு ஜாக்கெட் ஊக்கு தைப்போம் இல்லையா, கொக்கி தைக்கிறதுக்கு நிறைய கற்றுக்கிட்டேன். இப்போ தையல் அடிப்பேன், அதாவது தையல் அடிக்கிறது, கிழிஞ்ச துணிலாம் தையல் அடிக்கிறது, ஓரம் அடிக்கிறது, துணி நம்ம சாரி ஓரம் அடிப்போம்ல அது, ஃபால்ஸ் வைக்கிறது, இது எல்லாமே எனக்கு ஒரு மிஷின் வாங்கி வந்து போட்டுட்டு 200 ரூபான்னு பார்த்தீங்கன்னா கூட 5 துணி வந்து 1000 ரூபாய் ஆச்சு இல்லைங்களா. அதே மாதிரி நான் 1000 ரூபானா 10 நைட்டி எடுத்தேன். ஒரு ஜிப்பர்ச் நைட்டி, எலாஸ்டிக் நைட்டின்ற மாதிரி 2 தவணையாக முதல் நைட்டி நான் எடுத்துக்கிட்டேன். அங்கே வந்து கொண்டு வந்து இங்கே சேல் பண்ணேன். அது கூட ஓகேன்ற மாதிரி தான் போச்சு. ரிலேட்டிவ் பாதி சேல் பண்ணேன், பக்கம் பக்கம் பாதி சேல் பண்ணேன், அந்த மாதிரி போச்சு. பட் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, முதலீடு இல்லாமல் வீட்டில் இருக்கவங்க, வீட்டில் இருந்தாலும் சரி வெளியே இருந்தாலுமே சரி, முதலீடு இல்லாமல் லாபம் பார்க்க முடியாது. இதுதான் உண்மை, யதார்த்தம், ப்ராக்டிக்கல், it's true. சரிங்களா? ஒரு ரூபா நம்ம முதலீடு போட்டால் தான் ஒரு ரூபா நமக்கு வரும். சும்மா வந்து எல்லாருமே ஒரு கம்ப்ளைண்ட் வச்சுடுறாங்க, முதலீடே இல்லாமல் லாபம் சம்பாதிப்பது எப்படி, வீட்டின் இல்லத்தரசிகள் அப்படின்ற மாதிரி தலைப்பு கொடுத்துட்றாங்க. பட் இது இந்த காலகட்டத்தில் நம்மள ஒரு ரூபாய் இல்லாமல் நம்ம எந்த காசையுமே வந்து சம்பாதிக்க முடியாது. ஒரு ரூபா போடாமல் ஒரு ரூபா நம்மளால் எடுக்க முடியாது. அதில் இதுதான் உண்மையான விஷயங்க. இதில் வந்து நான் 2000 ரூபாய் போட்டேன். அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒரு ரூபாவோ 10 ரூபாவோ நான் மேலே வச்சு அதில் லாபம் சம்பாரித்தேன். அதுவும் வந்து நம்மளால் வந்து ஓவரால் டேக் கேர் பண்ண முடியாது. ஏன்னா அதிலே வந்து நம்ம ஒவ்வொருத்தவங்க வந்து இன்றைக்கி கடன் தரேன், நாளைக்கு தாங்க, இன்றைக்கி நான் நாளைக்கு தரேன், எனக்கு வந்து 1 வீக் கழிச்சு தரேன், ஒரு மாதம் கழிச்சு தரும்போது நம்ம அதில் லாபம் எடுத்தால் திரும்ப அதை முதலீடாக போட்டு நம்ம திரும்ப லாபம் ரெடி பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி இப்போ நான் அக்கம் பக்கம் சேல் பண்ணும்போது வந்து தெரிஞ்சவங்க நம்ம அவங்ககிட்ட கரெக்டாக கேட்க முடியாது, போக முடியாது, நல்லா பேச கற்றுக்கணும், நிறைய விஷயம் இருக்குது. இதே வந்து இந்த மீஷோவில், ஃப்ளிப்கார்ட்டில், அமேசான்லாம் வந்து சேல் பண்ணுறோம் இல்லையா, அதில் வந்து சூப்பராக போச்சு. எனக்கும் சரி போச்சுன்றதை விட ஓகே ஆச்சு. ஒரு நம்பிக்கை வந்தது. இதில் வந்து நம்ம போட்டால் நம்மளால் சம்பாதிக்க முடியுன்ற ஒரு நம்பிக்கை வந்தது. வியாபாரம் ஆகிறதா அது அப்பாற்பட்ட விஷயம்தான். பட் ஒரு கான்ஃபிடென்ட்டாக அதில் வந்து பண்ண முடியும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. அதனால தான் நான் வந்து சின்ன சின்ன நிறைய என்னென்ன போகும்னு சொல்லிட்டு நான் அனலைஸ் பண்ணேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து பேப்பர் கிளாத்தில் இருக்கும் பார்த்தீங்களா, பேப்பரில் இருக்கிற மாதிரி ஒரு தோரணையும், அப்புறம் ஸ்டீலில் ஒரு தோரணை வர மாதிரி அந்த ஒரு தோரணை மாயில தோரணையும், அப்புறம் ரெண்டு பக்கமும் வந்து வாசல் ரெண்டு பக்கம் மாலை மாதிரி போடுவோம்ல நீட்டாக தொங்குற மாதிரி, அதுவும் எல்லாமே வந்து நான் வந்து அதில் பண்ணியிருந்தேன். வாங்கி சேல் பண்ணேன். எனக்கு அதில் வந்து 2000 தான் நான் போட்டேன். அதே மாதிரி ஒரு 800 அந்த மாதிரி நான் சம்பாரித்தேன். அதுவும் பார்த்தீங்கன்னா நான் சம்பாரிச்சது வந்து என் ஃபோனுக்கே பிடிக்கல போல இருக்குது. ஃபோனு கீழே விழுந்து உடஞ்சி போச்சு. அதனால் வந்து எல்லாமே வந்து முடிஞ்சிட்ட மாதிரி தோணுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் இன்னொரு விஷயம், திரும்பவும் ஒரு 1000 ருபீஸ் கொடுத்து மீஷோவில் நம்ம இந்த ப்ராடக்ட் சேல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அதை போட்டிருந்தாங்க. நம்மளும் பண்ணுவோம்னு சொல்லிட்டு என்ன தெரியுமா, ஆர்டிஃபிஷியல் மாலை பார்த்துருக்கீங்களா, கிளாத்தில் செய்கிற மாலை, அதை நானும் ரெடி பண்ணியிருந்தேன். சின்ன ஃபோட்டோ, சாமி ஃபோட்டோஸ்க்கு அந்த மாதிரி இறந்தவங்க போனவங்கலாம் வந்து நம்ம ஃபோட்டோ மாட்டி வைப்போம்ல, அவங்களுக்குலாம் அந்த மாதிரி யூஸ் வர மாதிரியும் நான் போட்டிருந்தேன். அப்புறம் வாசலில் நான் தொங்கவும் சொன்னேன் இல்லையா, நீட்டாக இந்த சைடில் ரெண்டு பக்கம் தொங்குற மாதிரி மாலை, அதெல்லாமும் நான் ரெடி பண்ணியிருந்தேன். அது எப்படின்னா ஈஸியாக இருந்தது. ஆனால் வந்து அது போடுறதுக்குள்ளேயே வந்து என் ஃபோன் உடஞ்சி போச்சுங்க. நான் அதோட ஸ்டாப் பண்ணிட்டேன். என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன சொன்னாங்க, நீ யூடியூப்பில் போய் பாரு. நான் நிஜமாலுமே யூடியூப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 4 மந்த்துக்கு முன்னாடியுமே யூடியூப்பில் எப்படி வீடியோ போடுறதுன்னு தெரியாது, இன்ஸ்டாகிராம் எப்படி வீடியோ போடுறதுன்னு தெரியாது, FB எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரியாது, எதுவுமே எனக்கு தெரியவே தெரியாது. நான் காலேஜ் படிக்கும் போது வந்து எங்கள் அண்ணா வந்து ஒரே விஷயம் சொல்லி தான் எனக்கு மொபைல் வாங்கி கொடுத்தாங்க. சோஷியல் மீடியாவில் போகக்கூடாது, ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும் அப்படின்னா உனக்கு ஃபோன் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நானும் அதே மாதிரி வந்து செஞ்சுருந்தேன். இது வரைக்குமே கற்றுக்கல. இதுக்கப்புறம் தான் ஒரு 4 மந்த்துக்கு அப்புறம் நான் வந்து முன்னாடி வந்து நான் கற்றுக்கிட்டு ஒவ்வொரு விஷயமா நம்ம லைஃப்க்காக வந்து நம்ம ஒவ்வொன்றும் பண்ணணும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கட்டம் என்னன்னு எதுவுமே தெரியாமல் இந்த காலத்தில் எதுவுமே தெரியாமல் இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது இல்லையா. அதனால் வந்து சரி எல்லாமே நம்ம கற்றுக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயமா நானாக யூடியூப் பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டு ஒவ்வொரு வீடியோவும் ஷார்ட்ஸு ஃபஸ்ட்டு சமையல் வீடியோ தான் நான் போட ஆரம்பித்தேன். அப்புறமா பசங்களை வச்சு போட ஆரம்பித்தேன். அது அந்த அளவுக்கு போகல, சமையல் வீடியோ போடுற அளவுக்கு போச்சு. கட கட கடன்னு வந்து என்ன சொல்கிறது, ஒரு 2-3 மந்த்லேயே வந்து 1000 சப்ஸ்கிரைபர் எடுத்துட்டேன். ஆனால் வாட்ச் ஹவர்ஸ் வந்து எனக்கு ஏறவே இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம ஃபுல் வீடியோ போடுவோம், லைவ் போடுவோம். பட் இன்னும் லைவ் போடல. நான் கண்டிப்பாக வந்து லைவ் போடுவேன். நான் லைவ் போட தயவுசெய்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஃபேமிலி உமனாக இருந்து இவ்வளோ விஷயம் வந்து நான் கடந்து 4 நாளாக 3 இது 4வது நினைக்கிறேன். 3 விஷயமும் நான் வந்து தோற்றுட்டு அதுக்கப்புறமா கண்டிப்பாக இதுலையாவது நம்ம ஜெயிக்கணும்னு ஒரு வெறியில் தான் வந்து நம்ம இருக்கிறோம், செய்யணும் கண்டிப்பான்னுட்டு. நான் அந்த ஆர்டிஃபிஷியல் மாலை காட்டுறேன் பாருங்கள். அதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். நான் அதை வந்து மெட்டீரியல் வாங்கி நான் அதை ரெடி பண்ண விஷயம் எனக்கு ரொம்ப கஷ்டம். எனக்கு வந்து பேக் பெயின்லாம் வரும். நம்ம எனக்கு சிசேரியன், தம்பியும் சிசேரியன், ரெண்டாவது பாப்பாவும் எனக்கு சிசேரியன் தான். ஸோ வந்து என்னால் அவ்வளோ நேரம் கோக்க முடியாது. கண்ணு முழிச்சா நான் கோத்துருக்கேன். கடைசியாக ஃபோன் வந்து உடஞ்சதால வந்து எனக்கு ஒரு மாதிரி மனசு உடஞ்சி போயிட்ட மாதிரி ஆயிடுச்சு. எல்லாமே நான் கோத்து வச்சிருக்கேன். ஒரு நிமிஷம் இருங்க, நான் காட்டுறேன். இதுதான் நான் சொன்னது, தெரியுதுங்களா? இது ஆக்சுவலி இப்படி வாசலில் சைடில் தொங்க விடுவோம் தெரியுங்களா? நம்ம வீட்டு வாசல்லாம் தொங்க விடுவோம். இது இந்த மாதிரி தான் வரும். நான் மடித்து காட்டுறேன் உங்களுக்கு. இந்த மாதிரி தெரியுதா? இப்படி நீட்டாக தொங்க விடுவோம்ல, அந்த மாதிரி இந்த சைடு ஒன்று, அப்புறம் வந்து இந்த சைடு ஒன்றுன்னு சொல்லி தொங்க விடுவோம் பாருங்கள். ரெண்டு வரும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி தான். இந்த மாதிரி ரெண்டு வந்து செஞ்சுருந்தேன். பார்த்தீங்கன்னா தெரியும், சுங்கு மாதிரி வரும். இது ஒன்றாச்சா. அப்புறம் வந்து இது பாருங்க, நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள். இது ஆக்சுவலி நான் இன்ஸ்டாகிராமில் வந்து போட்டிருந்தேன். எனக்கு இன்ஸ்டாகிராமில் யூஸ் பண்ண தெரியாது. எனக்கு பக்கத்தில் ஒரு பாப்பா சொன்னாங்க, இதில் போடுங்கக்கா அப்படின்ற மாதிரி, இன்ஸ்டாகிராமில் போடுங்கன்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி மீஷோவில் போனதால ரொம்ப இதுவான மாதிரி ஆகிட்டேன். இது பாருங்க, நல்லா இருக்கா பார்த்து சொல்லுங்கள். இது வந்து சேல்ஸ் பண்ணாலும் பண்ணலாம். நம்ம எல்லா மெட்டீரியலும் வச்சுருக்கோம். எனக்கு தேவையானது எல்லாமே வச்சுருக்கேன். இது ஒன்றாச்சுங்களா? இது எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள் பார்த்துட்டு. இப்படி பார்த்தா தெரியுமோ என்னமோ, இந்த மாதிரி. இது ஒன்றாச்சா? நிறைய ஒரு 4-5 செஞ்ச டிசைன்லேயே வந்து நான் மாலை செஞ்சுருந்தேன். அது வீட்டுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டோம். பாட்டி ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, அவங்க ஃபோட்டோஸ் போடுறதுக்காக நான் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது வந்து பார்த்தா குட்டி தோரணை, குட்டி மாலை இதுவும் சொல்லுவாங்க சைடில், அந்த மாதிரி குட்டியாக இருக்கும். இதை செஞ்சுருந்தோம். நல்லா இருக்கான்னு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு வச்சதுக்கப்புறம் தான் வந்து ஃபோனை உடஞ்சதால எனக்கு ஒரு மாதிரி மனசே உடஞ்சி போச்சு. சரி, நம்ம யூடியூப்பில் போடுவோம், யூடியூப்பில் வந்து நல்லா போனதுக்கப்புறம் இதை நம்ம நடுவில் கொண்டு வருவோம் அப்படின்றதால வந்து நான் வந்து எல்லாமே வந்து இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பார்த்து சொல்லுங்கள். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து எல்லாருமே வந்து முதலீடு இல்லாமல் வந்து லாபம் வந்து சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து சும்மா, சரிங்களா? எதுவுமே நம்பாதீங்க. முதலீடு இல்லாமல் எல்லாமே வந்து செய்ய முடியாது. அந்த மாதிரி முதலீடு இல்லாமல் வந்து லாபம் சம்பாதிக்கலான்றதெல்லாம் உண்மை கிடையாது. அதெல்லாம் சும்மா. ஒரு ரூபா போட்டு முதலீடு நீங்கள் சம்பாரிச்சு நாளைக்கு அது ஒரு ரூபா வந்தாலும் நமக்கு அது நிலைக்கும். எதுவுமே போடாமல் முதலீடு வந்ததுன்னா அது நமக்கு நிலைக்குமா? நிலைக்கவே நிலைக்காது. அதெல்லாம் சும்மா. சாரி, வீட்டு இல்லத்தரசிகள் வந்து சம்பாதிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அதையும் நான் பார்த்துருந்தேன். அவங்க ஓரளவுக்கு ஓகேவாக தான் போட்டிருந்தாங்க. அதுக்கு ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் வீடியோக்காக எல்லாமே போடாதீங்க, நீங்கள் எதனா ஒன்று யூஸ்ஃபுல்லாக பண்ணியிருந்தீங்கன்னா அதை போடுங்க, அதை சொல்லுங்கள், அதை நாங்கள் பார்க்குறோம் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. இந்த விஷயம் வந்து எங்கள் லைஃப்பில் வந்து நடந்தது. அதனால் வந்து நான் இதை உங்களுக்கு நான் வீடியோவாக எடுத்து போடலான்றதுக்காக போடுறேன், சரிங்களா? அதனால் இந்த வீடியோ போடலான்னு சொல்லிட்டு நான் உங்களுக்காக போட்டிருந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க. 5000 ஒரு ஷார்ட்ஸே வந்து 5000 அந்த மாதிரிலாம் போகுது. எனக்கு 5000 போகிறதே பெரிய விஷயம் தான். ஏன்னா நாங்கள் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம் வீடியோவை, சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். போகும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஆனால் அந்த 5000 பேர் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. தயவுசெய்து வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். Okay friends, bye, thank you.